யாழ் மண்ணின் ஊடக பார்வைகள். இன்று 5ஆம் திகதி 7ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்றைய யாழ் மண்ணின் காலை நேரச் செய்திகள். முல்லைத்தீவு நந்திக்கடல் பகுதியில் குண்டுவெடிப்பு. முல்லைத்தீவு நந்திக்கடல் பகுதியில் சற்று முன்னர் குண்டுவெடிப்பொன்று இடம்பெற்றிருக்கின்றது. கேப்பாப்புலவு கிழக்கு 59வது படைப்பிரிவின் கட்டுப்பாட்டு பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த குண்டுவெடிப்பின் சத்தம் கேப்பாப்புலவு முள்ளிய வாய்க்கால், இரட்டை வாய்க்கால் உள்ளிட்ட பகுதி வாழ் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறித்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பில் இராணுவத்தினர் மேலதிக விசாரணைகள் ஈடுபட்டுள்ளனர். கேப்பாப்புலவு நந்திக்கடல் பகுதியில் அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 27 வருடங்களின் பின் தமது சொந்த நிலத்தில் கால் பதித்த வலிகாமம் வடக்கு மக்கள். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு காங்கேசன்துறை பிரதேசத்தில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை சூழ உள்ள பொதுமக்களின் 62 ஏக்கர் தனியார் காணிகளை விடுவிக்கும் நடவடிக்கையின் ஆரம்ப கட்டமான காணிகளை இனங்காணும் நடவடிக்கை ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் தலைமையுடன் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த 62 ஏக்கர் காணிகளை 4 வலயங்களாக பிரித்து அவற்றின் அளந்து அந்த பிரதேச மக்களுக்கு வழங்குவது தொடர்பான நடவடிக்கைகள் இன்றும் இடம்பெற்று வருகின்றது. பதவி காலத்தை நீடிக்க முயற்சிக்கும் மைத்திரி. நீதிமன்றமூடாக தனது பதவி காலத்தை நீடிப்பதற்கு மைத்திரிபால சிறிசேனா முயற்சி செய்து கொண்டிருப்பதாக பெரமுன தரப்பிலிருந்து விசனம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. தனது பதவிக்காலம் பற்றி உச்ச நீதிமன்றத்தின் அபிப்பிராயம் அறிவதற்கான முயற்சியொன்றை மைத்திரிபால சிறிசேனா அடுத்த வாரம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இது தேவையற்ற செயற்பாடு எனவும் பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நமேஸ் பத்ரநாயக்கா குறிப்பிட்டிருக்கின்றார். 2015 பதவியேற்ற மைத்திரி தொடர்ந்தும் தனது பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இருந்து மேலும் 500 பேருக்கு ஹஜ் செல்லும் வாய்ப்பு. இலங்கைக்கு இம்முறை மேலதிகமாக 500 பேரை ஹஜ்ஜுக்கு அனுப்புவதற்கான அனுமதி கிடைப்பெற்றுள்ளதாக முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளர் மலிக் தெரிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் முகவர்களுடன் இது பற்றிய கலந்துரையாடல் ஒன்று நடாத்தப்பட்டு மேலதிக கோட்டா பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் இன்றைய தினம் இந்த கலந்துரையாடல் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தில் பதிவு செய்துள்ள முகவர்களின் பெயர் பட்டியலை டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்கை தந்திருக்கின்றோம், பார்வையிடலாம். 1932ஆம் ஆண்டில் வகவாகிய அடிப்படை வாதத்தினால் வரையறுக்கப்பட்ட இஸ்லாமிய ராச்சிய வரைபடத்தில் பெயர் குறிப்பிட்டுள்ள நசரிஸ்தான், சபிஸ்தான் போன்ற பகுதிகள் சகரன் உருவான கிழக்கு மாகாணம் என தெரிவிக்கின்றார் மது மாதவ. மினுவாங்கொட இன வன்முறையின் போது போக்குவரத்து நெரிசலை பார்க்க சென்றதாக கூறும் மது மாதவ அடிப்படை வாதத்தில் இவ்வாறு உருவாக்கப்பட்ட உலக வரைபடத்தில் இந்த பகுதிகள் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார்.
முசம்பில் போன்ற முஸ்லிம்களோடு கோபமில்லை, விமல் வீரவன்ச. தனது சகா முசம்பில் போன்ற முஸ்லிம்களோடு தனக்கு எவ்வித கோபமும் குரோதமும் இல்லை என தெரிவித்திருக்கின்றார் தேசிய விடுதலை முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச. காட் விளையாடுவது போன்ற செயல்களுக்கெல்லாம் கிழக்கு பகுதியில் சரியா சட்டத்தின் பிரகாரம் கல்லெறிந்து கொல்லப்பட்ட சம்பவங்களும் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கின்ற விமல், இந்த நாட்டை அடிப்படை வாதத்தின்பால் இழுத்துச் செல்வதை அனுமதிக்கப் போவதில்லை என்று குறிப்பிடுகின்றார். நாட்டின் பாரம்பரிய முஸ்லிம் சமூகம் அடிப்படை வாதத்துக்கு எதிராக செயற்படுவதாகவும் தெரிவிக்கின்ற விமல், இவ்வாறான தரப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து நாட்டின் வஹாபிய அடிப்படைவாதத்தை இல்லாதொழிக்க முன்வர வேண்டும் என்று அறைகூவல் விடுத்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். முஸ்லிம்களுக்கு எதிரான தன்னிச்சையான கைதுகள் மற்றும் பிற முறைகேடுகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் இலங்கை அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்களை நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் காணப்படும் அதேவேளை பிரஜைகளை பாதுகாக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு உள்ளது என்றும் மனித உரிமை கண்காணிப்பகத்தின் தெற்காசியத்தின் இயக்குனர் மீனாட்சி கங்குலி தெரிவித்திருக்கின்றார். அபிவிருத்தியில் ஆப்கானிஸ்தான் கூட விரைவில் எம்மை பின்தள்ளும். அபிவிருத்தியில் ஆப்கானிஸ்தான் கூட விரைவில் எம்மை பின்தள்ளும் நிலை தற்போது ஏற்பட்டுள்ளதாக இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் குணசேகர குறிப்பிட்டிருக்கின்றார். அபிவிருத்தி உபாய மார்க்கம் தொடர்பில் தெளிவில்லாத தரப்பினர் நாட்டை நிர்வகித்து வருகின்றமையினால் நாடு பொருளாதார ரீதியாக இன்னும் பின்தங்கிய நிலையில் காணப்படுவதாக அவர் விசனம் வெளியிட்டிருக்கின்றார். வட ஆசியா, கிழக்கு ஆசியா, தெற்காசியா என அனைத்து மிகவும் வேகமாக வளர்ச்சியடைந்து வருகின்றது. எனினும் தெற்காசியாவை பொறுத்தவரை இலங்கை தான் மிகவும் மந்தமான நிலையில் வளர்ச்சியடைந்து வருகின்றது. ஆப்கானிஸ்தான் கூட விரைவில் எம்மை பின்தள்ள நிலை ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இந்த செயற்பாட்டை மாற்றியமைக்காமல் நாம் முன்னோக்கி பயணிக்க முடியாது. இலங்கையில் திட்டமிட்ட இன அழிப்பு தொடர்ந்தும் நடைபெறுகின்றது. பழ நெடுமாறன். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கூட தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறை தொடர்ந்து கொண்டிருப்பதாக தமிழர் தேசிய முன்னணியின் தலைவர் பழ நெடுமாறன் தெரிவித்திருக்கின்றார். தொழிலாளர்களுக்கான சம்பள விடயத்தில் வடிவேல் சுரேஷ் முட்டுக்கட்டையாக இருக்கின்றார், அமைச்சர் குற்றச்சாட்டு. தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளத்துடன் 50 ரூபாவை வழங்கும் விடயத்தில் பெருந்தோட்ட கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் முட்டுக்கட்டையாக இருப்பதாக அமைச்சர் பழனி திகாம்பரம் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். பயங்கரவாதி சகரனுடன் பயிற்சி பெற்ற தேசிய தவ்ஹீத் உறுப்பினர் நாட்டை விட்டு தப்பிக்க முயன்றபோது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நுவரெலியாவில் இயங்கிய தேசிய தவ்ஹீத் ஜமாத் என்ற அமைப்பின் முகாமில் பயிற்சி பெற்ற செயின் அன்சார் முகமது ரினாஸ் என்பவர் நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முயற்சித்த போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீஸ் பேச்சாளர் ருவான் குணசேகர குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த நபர் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் அவரது நகர்வுகளை கண்காணிக்கப்பட்டு வந்ததாக போலீஸ் பேச்சாளர் குறிப்பிடுகின்றார்.
கைது செய்யப்பட்டவர் வாவனிலை வசிப்பவர் என்றும் அவர் தற்போது கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக போலீஸ் பேச்சாளர் கூறுகின்றார். குறித்த நபர் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தாரிகள் நுவரேலியாவில் நடத்திய பிரசங்கங்களில் சந்தேக நபர் கலந்து கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கடும் வறட்சியினால் வடக்கு மற்றும் வடமேற்கில் 4 லட்சம் பேர் பாதிப்பு. நாட்டில் சீரற்ற வானிலை காரணமாக வடக்கு மற்றும் வடமேல் பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வறட்சியினால் இதுவரை சுமார் 15,000 குடும்பங்களைச் சேர்ந்த 4 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்திருக்கின்றது. நிவாரண உதவிகளை துரிதப்படுத்துமாறு ஜனாதிபதி பணிப்பு. பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்ட சுற்றுலாத்துறை மற்றும் ஏனைய தொழில்துறையினருக்கு தேவையான நிவாரண வேலை திட்டத்தை முறையாகவும் வினைத்திறனாகவும் முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இராணுவத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் முறுகல் நிலை. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற இராணுவ மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டிக்கு இடையில் ஏற்பட்ட விபத்தின் பின்னதாக நகர்ப்புற பொதுமக்கள் பெருமளவில் கூடிய நிலையில் இராணுவத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் முருகல் நிலை உருவெடுத்தது. பெரும் கலவரமாக வெடிக்க இருந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த சிலர் சமரச முயற்சியில் ஈடுபட்டு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். திருகோணமலையில் 16 மீனவர்கள் கைது. திருகோணமலை கல்லடிச்சேனை கடல் பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட 16 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிழக்கு கடற்படை கட்டளையுடன் இணைக்கப்பட்ட கடற்படை வீரர்கள் வழக்கமாக மேற்கொண்ட ரோந்து நடவடிக்கையின் போது அங்கீகரிக்கப்படாத மீன்பிடி வலைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மீனவர்கள் கைதாகியிருக்கின்றனர். ஜேர்மன் நாட்டின் தூதுவர் யோன் ரோட் அவர்கள் வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் அவர்களை இன்று சந்தித்திருக்கின்றார். 29 வருடங்களுக்கு பின்னர் தமது இடத்தினை பார்வையிட காங்கேசன்துறை கீரிமலை மக்கள் இன்று விஜயம் செய்ததனை நினைவு கூர்ந்த ஆளுநர் அவர்கள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களின் தலைமையில் பொதுமக்களுடைய காணிகளை அவர்களிடமே விடுவிக்கும் செயற்பாடுகளை ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு பின்னர் தற்போது மீண்டும் ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது யாழ் மண்ணின் இன்றைய ஊடக பார்வையினை. தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியை தொடர்ந்து பார்ப்போம். நேற்றைய தினம் 4ஆம் திகதி தனது பிறந்த தினத்தை கொண்டாடிய ஜீவிதாவை வாழ்த்தும் உள்ளங்கள். நேற்றைய தினம் 16வது பிறந்த நாளை கொண்டாடிய ஜீவிதாவை வாழ்த்தும் உள்ளங்கள். அம்மா ஆனந்த சங்கரி, அக்கா ரேகா மற்றும் அண்ணன் விஜி, தம்பி ரகு மற்றும் பெரியம்மா மற்றும் அக்காமார் கவிதா ஆகாஷ் மற்றும் கமலண்ணா.
மற்றும் பெரியம்மா மற்றும் சின்னம்மா ஆகியோர் வாழ்த்து நிற்கின்றனர். இந்த தகவலை எமக்கு அனுப்பியிருக்கின்றார் சவுதி அரேபியா ஜித்தாவிலிருந்து அவருடைய பெரியம்மா அவர்கள் இந்த வாழ்த்துச் செய்தியை எமக்கு அனுப்பியிருக்கின்றார். நேற்றைய தினம், அதாவது 2019 7ஆம் மாதம் 4ஆம் தேதி நேற்றைய தினம் தனது பிறந்த தினத்தை இல்லத்தில் மிகவும் சிறப்புடன் கொண்டாடிய ஜீவிதாவை Jaffna Tamil TV குடும்பம் சார்பாக நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.